கோவை சிங்காநல்லூர் பகுதியில் கேஎஸ்ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருகின்றது. இதன் 23வது ஆண்டு விழா நிகழ்ச்சி இன்று கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவை கேஎஸ்ஜி கல்வி குழுமங்களின் தாளாளர் கீதா தலைமை தாங்கினார். கல்லூரியின் செயலாளர் சாந்தாமணி முன்னிலை வகித்தார். கல்லூரியின் முதல்வர் நாகராஜன் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராஜபுத்திரன் ராஜமாணிக்கம் கல்லூரியின் ஆண்டு மலரை வெளியிட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறிய கல்லூரியின் தாளாளர் கீதா கூறுகையில், இன்றைய இளைய சமுதாயம் எங்கு செல்கின்றது என்று தெரியவில்லை. கல்விக்கு கூட லட்சக்கணக்கில் பணத்தை கல்லூரிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கி வருகின்றது. ஆனால் இக்கல்லூரி மாணவர்களுக்கு கல்வியை மட்டுமே போதிக்கின்றது. அவர்களிடமிருந்து எந்த கையூட்டும் வாங்குவதில்லை. இது இன்று அல்ல, கல்லூரி துவங்கிய நாளில் இருந்து ஒரு கொள்கையாக கடைபிடித்து வருகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த நேர்மை எங்களுக்கு பல இடங்களில் சோதனையை தந்துள்ளது. ஆயினும் சோதனைகளை தாண்டி 23 ஆண்டுகள் கடந்து வந்துவிட்டோம். இனியும் வருவோம் என்ற நம்பிக்கை உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் துணை முதல்வர் பாஸ்கரன் மற்றும் மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் ஆண்டு விழாவின் ஒரு பகுதியாக மாணவர்களின் பல்வேறு தனித்திறன்கள் போட்டியும் நடைபெற்றது. இதில் பாடல் பாடுவது, நடனம் ஆடுவது, இசை இசைப்பது, மிமிக்ரி உள்ளிட்ட பல்வேறு தனித்திறன்களை மாணவர்கள் வெளிப்படுத்தினர். அவர்களுக்கும் கல்லூரி சார்பில் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.